ஜெர்மனியில் தமிழுக்கு நேர்ந்த கொடுமை. அறுபது வருட துறைக்கு இந்த நிலைமையா? அதிர்ச்சி சம்பவம். ஜெர்மனியில் அறுபது வருட பழமை வாய்ந்த தமிழ்துறை மூடப்படும் அபாயத்தில் சிக்கி தவிக்கிறது என்ற அதிர்ச்சி தகவல் வெளியாகியுள்ளது. ஜெர்மனியின் மோன்சென் நகரில் உள்ளது கோலோன் பல்கலைக்கழகம். இங்கு ஏற்பட்டுள்ள நிதி பற்றாக்குறை காரணமாக அதன் அறுபது வருட பழமையான தமிழ்துறை மூடப்படும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. ஜெர்மனியின் மூன்சென் நகரில் உள்ள கொலோன் பல்கலைக்கழகத்தில் கலை மற்றும் சமூகவியல் கல்வி புலத்தின் கீழ் இந்தியவியல் மற்றும் தமிழ் கல்வித்துறை கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் செயல்பட்டு வருகிறது. சர்வதேச அளவிலான பொருளாதார கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டதால் இரண்டாயிரத்தி பதினான்கு முதல் கொலோன் பல்கலைக்கழகத்திற்கு நிதி பற்றாக்குறை உருவானது. இதனால் இரண்டு முறை தமிழ்துறை மூடப்படும் நிலையும் ஏற்பட்டது. இந்த சூழலில் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு அமெரிக்க வாழ் இந்தியர்கள் சுமார் ஒன்றரை கோடியும் ஐரோப்பிய தமிழர் கூட்டமைப்பு இருபது லட்சம் ரூபாயும் இத்துறையை காக்க வழங்கின. தமிழ்நாடு அரசின் மூலமாக கடந்த ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு ஒன்று புள்ளி இரண்டு நான்கு லட்சம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டது. இதனால் அந்த துறை மூடப்படும் நிலை தற்காலிகமாக தவிர்க்கப்பட்டது. ஆனால் தற்போது தமிழ்நாடு அரசு வழங்கிய நிதியும் முழுமையாக தீர்ந்துவிட்டது. தற்சமயம் அந்த தமிழ் துறையின் ஒரே ஒரு உதவி பேராசிரியராக இருக்கும் வேர்ட்மன் ஒப்பந்த காலம் அடுத்த மாதம் அக்டோபருடன் முடிவடைவதால் இவருக்கு பின் யாரையும் நியமிக்கப்படாத காரணத்தாலும் கொலோன் பல்கலைக்கழகம் தனது அறுபது வருடமாக நடத்தி வந்த தமிழ் கல்வித்துறையை இழுத்து மூடும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. இது குறித்து நாளேடு ஒன்றுக்கு அளித்த பேட்டியில் தமிழ்துறையின் உதவி பேராசிரியர் ஸ்வென் ஸ்வாட்மான் கூறும்போது, கடந்த முறை சிக்கல் ஏற்பட்ட போது தமிழ்நாடு அரசு நிதி உதவி அளித்தது. இந்த முறையும் தமிழ்துறை மூடுவதை தடுக்க நிதி கேட்டு தமிழ்நாடு அரசின் தமிழ் வளர்ச்சித்துறைக்கு கடிதம் எழுதியிருக்கிறேன். அக்டோபருக்கு முன்பாக உதவி கிடைக்கவில்லை என்றால் இங்கு தமிழ்துறை நிரந்தரமாக மூடப்படுவதை தடுக்க முடியாது. இதுபோன்ற நிலையை தடுக்க இங்கு தமிழ் இருக்கை அமைக்கலாம். மத்திய அரசு சிங்கப்பூரில் அமைக்க இருப்பதை போல் கொலோனிலும் திருவள்ளுவர் மையம் அமைத்தாலும் இந்த தமிழ் துறையை தக்க வைக்க முடியும் என்றார். இவர் ஆங்கிலத்துடன் Germany, சமஸ்கிருதம், இந்தி, பாலி மொழிகளையும் அறிந்தவர் என்பது குறிப்பிடத்தக்கது. அக்டோபரில் தமிழ்துறை மூடப்பட்டு விட்டால் மீண்டும் அதை திறப்பது கடினம் என கூறப்படுகிறது. இப்பிரச்சனையில் தமிழக அரசு அல்லது மத்திய அரசு தலையிட்டு கொலோனின் தமிழ் துறையை காக்க வேண்டும் என ஐரோப்பிய தமிழர்கள் தமிழ்நாடு மற்றும் மத்திய அரசுகளுக்கு கடிதம் மூலம் வலியுறுத்தி வருகின்றனர்.
பத்தாம் வகுப்பு படித்தவரா நீங்கள்? நீங்களும் மத்திய அரசு பணியில் சேரலாம். எஸ்எஸ்சி நடத்தும் எம்டிஎஸ் தேர்வில் பங்கேற்று வெற்றி வாகை சூடுங்கள். சன் ஐஏஎஸ் அகாடமி நடத்தும் எஸ்எஸ்சி எம்டிஎஸ் தேர்வுக்கான பயிற்சியில் இன்றே இணைந்து பயிற்சி பெறுவீர், வெற்றி பெறுவீர். தொடர்புக்கு double nine five two nine two triple zero one seven three nine seven three triple five one seven.